வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற Seed grown அடினியம் பிளான்ட்ஸோட பூக்கள் தாங்க நம்ம பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். நான் சமீபத்தில் கொஞ்சம் கிராஃப்டிங் பண்ண அடினியம் பூக்கள் வந்து நான் கொஞ்சம் நல்ல கலர்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியிலேருந்து வாங்கியிருக்கிறேங்க. இருந்தாலுமே நான் அந்த பூக்கள் எதுவுமே இன்றைக்கி வீடியோவில் நான் காமிக்க போகிறதில்ல. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குற ஒவ்வொரு பூக்களுமே நம்ம விதை போட்டு வளர்த்த அடினியம் பூக்கள் தாங்க. நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, அடினியம் விதைகள் மூலமாக கூட நமக்கு அழகான கலர்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே விதைகள் மூலமாக வளர்ந்த பூக்கள் நிறையவே காமிச்சிருக்கிறோங்க. இன்றைக்கி வீடியோவில் காமிச்சது கூட நம்ம ஏற்கனவே பார்த்த பூக்கள் தான். இருந்தாலுமே மொத்தமாக இப்போ என்கிட்ட இருக்கிற பூக்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க என்னோட முதலாக நான் விதை போட்டு வளர்த்த அடினியம் பூ. இதுதான் இந்த செடியில் தான் நான் விதை போட்டு வளர்த்தது. ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான கலர் தாங்க. இப்போது நான் காமிக்கிற இந்த பாட்டில் வந்து இந்த பூவோட விதைகள் வந்து நான் எடுத்தது நாற்று போட்டிருந்தேங்க. அந்த விதையோட நாற்று தான் இது. இது பாருங்கள், மொட்டு வைக்கிற மாதிரி வந்திருக்குது. இது வந்து இந்த நாற்று நான் எடுத்து வச்சு ஒரு 10 மாதம் கிட்ட ஆகுதுங்க. அதாவது நான் இதில் ரீபாட் பண்ணி ஒரு 6-7 மாதம் கிட்ட ஆகும். அதுக்கு முன்னாடியே நான் வந்து விதை போட்டது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு 10 மாதம் கிட்ட ஆகுது. அழகாக மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். இந்த பூவோட நாற்று தாங்க. அதனால் இது என்ன கலர் பூ வைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இது வந்து அடையாளமாக நட்டு வச்சுக்கிட்டே வர்றேன். இது பூக்கள் பூக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது இந்த பூ பாருங்கள், நல்லா கொத்தாக பூக்கக்கூடிய பூக்கள் தாங்க. இது நமக்கு இடையில வந்து ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக மழை இருந்ததால் நிறைய பூக்கள் உதிர்ந்துடுச்சுங்க. இல்லைன்னா இன்னுமே பூக்கள் வந்து நிறையவே இருக்கும். இதுவுமே ரொம்ப அழகான கலர் தாங்க. இந்த பர்பிள் பாருங்கள், எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கலருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலரு. இது நான் நிறைய செடிகளில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இது கூட இன்னொரு செடியில் நான் கிராஃப்டிங் பண்ணது தான். இதுவுமே கிராஃப்டிங் பண்ணது தாங்க. இதோட தாய் செடியில் நான் அதை நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன். இது பூ வச்சா கூட பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொத்தாக நிறையவே பூக்கள் வைக்குங்க. இந்த பூ பாருங்கள், ஒரு எல்லோ கலரில் பூக்கும். ஒரு லைட் எல்லோ கலர் தாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் தான். இது வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக மாறும்போது நல்ல நாட்கள் ஆக ஆக நல்ல பெரிய பூவாகவுமே மாறிடுதுங்க. கலரும் இது மாதிரி பியூர் ஒயிட் கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். அப்போ இது மாதிரி 2 கலர்ஸில் இருக்கும்போது நமக்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒயிட்டும் எல்லோவும் கலந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இதுவுமே விதை மூலமாக நமக்கு கிடைச்சது தாங்க.
இந்த பூவுமே பாருங்கள், ஒரு லைட் பிங்க் கலரு. இதோட தாய் செடி வேறு. இது வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலுமே இது நமக்கு விதை மூலமாக கிடைச்சதாங்க. இதோட தாய் செடி கூட பூத்துருக்குது. அடுத்ததாக இது பாருங்கள், இது ஒரு ரெட் அடுக்குதாங்க. இது ஒரு அந்த இதழ்களோட முனையில் பாருங்கள், ஒரு மாதிரி ஷார்ப்பாக வரும். அது ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெட் கூட ஒரு லைட் பிங்க் இருக்கிறதால அந்த இதழ்கள் நடுவில் ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. இது இந்த இதழ்களோட வடிவத்துக்காகவே எனக்கு இந்த பூக்கள் ரொம்பவே பிடிக்கும். அடுத்ததாக இந்த பூ பாருங்கள், ஒரு லைட் கலரில் ரொம்ப ஒரு அழகான கலருங்க. இது ஒரு லைட் பிங்க் கலர் அந்த இதழ்களோட ஓரத்தில் வருது பாருங்கள். அது இன்னுமே இந்த பூவுக்கு வந்து ரொம்ப அழகு சேர்க்கும். நல்ல டார்க் கலரில் இருக்கிற பூக்கள் ஒரு வகையான அழகு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஒரு லைட் கலர்ஸ் வந்து இன்னுமே அழகாக இருக்குங்க. அந்த டார்க் கலர் கூட இந்த லைட் கலர் கலந்து வைக்கும்போது நம்மோட மாடி தோட்டம் வந்து உண்மையிலே ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பாருங்கள், நம்மளோட Seed grown தான் இது ஃபுல்லாகவே. இதில் வந்து நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். ஒரு கிளையில் வந்து இந்த கலர் இருக்குது பாருங்கள். இதுவும் நம்மளோட Seed grown தாங்க. ஆனால் இந்த கிளையில் வந்து கிராஃப்டிங் வந்து சரியாக வரலை. அதனால் அதோட நார்மல் சிங்கிள் பெட்டல் பூக்குது. ஆனால் இந்த செடியில் பாருங்கள், ரெண்டுமே வந்து அடுக்காக இருக்கும். இந்த செடியோட ஒரிஜினல் பூ வந்து இதுதாங்க. இதில் நான் ஏன் இந்த ரெட் கலர் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இது வந்து வெடிச்சே பூத்தது. இந்த பூ வந்து, அதாவது இந்த செடியில் பூத்த பூ வந்து முழுவதுமாக வந்து நல்லா மலராமல் ஆரம்பத்தில் வெடிச்சு தாங்க பூத்தது. அதனால் சரி நான் ஒரு கிளையில் வந்து கிராஃப்டிங் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன், ரெட் கலரு. இது ரெண்டுமே சேர்ந்து பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக தாங்க இருக்குது. இப்போ இதில் பூக்கிற பூக்கள் வந்து நல்லாவே வருது. இந்த பர்பிள் சிங்கிள் பெட்டல் பாருங்கள், அந்த ஓரங்களில் ஒரு கருப்பு கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே நமக்கு விதைகள் மூலமாக கிடைச்சதுதாங்க. அதே மாதிரி இந்த செடியில் பாருங்கள், இது நான் வந்து அப்ரூட் பண்ணியிருக்கிறேங்க. நான் இதை ரீபாட் பண்ணுறதுக்காக. இதுவுமே ஒரு லைட் பர்பிள் தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சிங்கிள் பெட்டலாக இருந்தால் கூட அந்த பர்பிள் கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இது நான் வந்து ஒரு பக்கம் வந்து சுவாசிகம் வந்து பிங்க்கு கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. இது சக்ஸஸ் ஆகுமா என்னங்கிறது தெரியலை. வந்ததுன்னா ரெண்டுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த ரெட் கூட பாருங்கள், நல்ல அழகான ஒரு கலர் தாங்க. இதுவுமே எனக்கு விதை மூலமாக கிடைச்சதான். இது பூக்கள் வந்து நல்ல பெரிய பூக்களாகவே பூக்குதுங்க. ரொம்ப அழகான ஒரு பூ தான் இதுவுமே. இது கூட வந்து நம்மோட Seed grown plant தாங்க. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பூ வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த சிங்கிள் பெட்டலுமே அழகாக இருக்குங்க. ஒரு லைட் கலர் தான். இதுவுமே Seed grown plant தாங்க. பூத்து முடிச்சிருச்சு. விதைகள் கூட வச்சுருக்குது பாருங்கள். இந்த பூவுமே நம்மோட Seed grown தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சமீபத்தில் இந்த பூவோட இதழ்களில் அந்த ஓரங்களில் இந்த கருப்பு நிறம் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி இன்னொரு மொட்டு கூட மலர்ந்துருக்குது பாருங்கள். இதுவுமே Seed grown plant தாங்க. இது வந்து Seed grown பிளான்ட்லேருந்து நான் எடுத்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். நான் வேறு செடியில் கிராஃப்டிங் பண்ணியிருந்தால் கூட நம்மோட விதை மூலமாக வந்த பூக்கள் மட்டும்தான் நான் இப்போ காமிக்கிறேன். எந்த பூ பாருங்கள், நான் முதல் முதலாக ஒரு பூ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். அதோட விதையிலேருந்து வந்தது தாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எந்த அழகான ரெட் கலருமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தாங்க. இது மாதிரி இன்னுமே நிறைய பூக்கள் இருக்குதுங்க. நல்ல நல்ல கலர்ஸில் நம்மக்கிட்ட நிறைய விதைகள் மூலமாக நமக்கு வந்த பூக்கள் வந்து நிறையவே இருக்குது. இருந்தாலுமே கடைசியாக நான் வந்து இப்போ சமீபத்தில் நம்மக்கிட்ட விதை மூலமாக கிடைச்ச ஒரு பூ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நல்ல பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்குதுங்க. இதை பார்க்குறதுக்கு நல்ல பெரிய பூவாகவே இருக்குது. இது மலர்ந்து ஒரு வாரத்துக்கும் மேலே ஆயிடுச்சுங்க. மலர்ந்தப்போ வந்து இந்த உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் வந்து லைட்டாக ஒரு சாண்டல் கலரில் இருந்தது. அது பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருந்தது. இது நான் ஒரு நல்ல வெளிச்சத்தில் வச்சு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது இன்னுமே நான் ரீபாட் பண்ணலங்க. ஒரு சின்ன தொட்டியில் தான் இருக்குது. அதுலேயே வந்து ஒரு சின்ன ட்ரே மாதிரி அதில் தான் இருக்குது. நிறைய நாற்றுகள் இதில் ஒன்றா வளருது. அதில் இப்போ பூத்துருக்குது பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற விதைகள் மூலமாக வளர்ந்த அழகான பூக்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த பூக்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.